Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதோட யாரோடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபேவரட் கம்பெனியான வெள்ளிக்கிழமை NIRMAL கம்பெனியான கம்பெனி தான். இன்றைக்கி NIRMAL கம்பெனியில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நேற்று வந்து ட்ரையல் நம்பர் என்ன அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு அடித்தாங்க. ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று ரிசல்ட்டு, நானூற்றி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பரு, அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் ஓவரால் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு, சூப்பரான ஒரு வின்னிங் நம்பர் வரும். கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் ஆகும். ஏங்க இதை மென்ஷன் பண்ணுறேன், ஏன் பாக்ஸ் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதுதான் இதை பேஸாக வச்சு தான் NIRMAL கம்பெனியோடைய ஆட்டமே ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இந்த மட்டும் இல்லை, எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் வந்தீங்கன்னா ஒரு சில டைமில் நமக்கு அதிகமாக ஆட்டத்தை ஆரம்பிக்கிறது இந்த trial number, draw number, old result இதை மட்டுமே வச்சு அவங்க வின்னிங் நம்பர் மேட்ச் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரியே அவங்க என்ன ரூட்டில் போகிறாங்களோ அதே ரூட்டில் போனால் தான் நமக்கு வின்னிங் நம்பர் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தட்ஸை கையாளுறோம், சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் ஏ போர்டில் ஒரு குறிப்பாக ஒரு சில நம்பர் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது, பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. எல்லாமே ஆவரேஜ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல வின்னிங் இந்த ட்ராவை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்கு மாதிரி தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்த நம்பரையே தான் நீங்கள் வைக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து முக்கியம் வந்து நீங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க. உங்களுடைய காசை போட்டு விளையாடும் போது நீங்கள் தான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் தான் அதை வந்து நீங்கள் எப்படி போட்டால் எப்படி எடுக்க முடியுங்கிற அந்த கணக்குக்கு கொண்டு வரணும், சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, என்னுடைய கணக்கு உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள், அது போதும். அதுதான் கண்டிப்பாக மேட்ச் ஆக மேட்ச் ஆகாமல் போகாது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் உங்களுக்கு வின்னிங் எடுத்து வைக்கணுங்கிறது தான் ரொம்ப அறுபாடுபட்டுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம முக்கால்வாசி நம்ம நேரத்தை வந்து இதுக்காக தான் செலவு பண்ணுறோம். என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பர்கள் வரலாம், என்னென்ன மாதிரியான NIRMAL கம்பெனி இது வரைக்கும் என்ன நம்பர் அடிக்கணும், இந்த மாதத்தில் என்ன அடிக்காங்க, போன மாதத்தில் என்ன அடிக்காங்க, எல்லாத்தையும் உங்கள் கண் முன்னாடியே கொண்டு. போன மாதம் பாருங்கள் முந்நூற்றி நூற்றி முப்பத்தி ஏழு, இது போன மாதம் பிப்ரவரியில் ஆடினது. அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி தொண்ணூற்றி எட்டு, இது அதை அப்படின்னா தான். அதே மாதிரி அறுநூற்றி பத்து, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு ரிசல்ட்டு இரநூ எட்நூற்றி இருபத்தி ஒன்று இந்த மாதம் ஆடப்பட்டது, ஐநூற்றி ஒன்று இந்த மாதம் ஆடப்பட்டது, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த மாதம் ஆடப்பட்டது. இதை வச்சு ஏதாவது உங்களுக்கு மேட்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எப்படியாச்சும் நம்ம வின்னிங் எடுக்கணும், அவ்வளோதான் நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளோட நோக்கம் என்னென்னா எப்படியாச்சும் நம்ம போட்ட காசை எடுக்கணும், எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன கிடைக்கும், எல்லா வழியிலும் நம்ம பூந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னங்க ஆடினாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பெண்டிங் நம்பர்லாம் ஒன்றும் ஆடவே இல்லை. ஆறாம் நம்பர் எடுத்தாங்க. அது வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஏற்கனவே ஒரு ஒரு எட்டு நாளாக ஏழு நாளாக தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு வந்துருந்துச்சு. மற்றபடி ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு ஆறு நாள் தான் பெண்டிங்கு. அதுவும் ஏற்கனவே நமக்கு பெண்டிங் இல்லை. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நம்ம ரெண்டு நாளாக ஒரு நாள் தான் ஆச்சு வந்து அதுக்குள்ளே அதுவும் நமக்கு எடுத்திருந்தாங்க. அதாவது இன்றைக்கி பூராமே எடுத்த நம்பர் எல்லாமே பெண்டிங் இல்லாத நம்பர் தான். அது பர்டிகுலராக அறுநூற்றி இருபத்தி ஒன்றுங்கிறது பெண்டிங்கே இல்லை நமக்கு. ஆறாம் நம்பர் பெண்டிங் இருக்குது, ஆனால் ஏ போர்டில் கிடையாது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ஆனால் பி போர்டில் கிடையாது. ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ஆனால் வந்து உங்களுக்கு சி போர்டில் கிடையாது. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருந்தனால தான் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சி வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒன்றாம் number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் இன்னும் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் நாலு. சரிங்க. ஏன்னா இந்த இந்த ரெண்டு போர்டுமே அதிக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பதினொன்று பதினாலு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ஏன்னா பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான பெண்டிங் தான் எதுவோ அதுதான் எடுப்பாங்க. சரிங்க. அது ஒரு நம்பராக இருந்தாலும் சரி, ரெண்டு நம்பராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தான் எடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, பி சி போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு. அதே மாதிரி தான் நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து ரெண்டு. அதாங்க ஆறாம் நம்பரை வந்து நம்ம எடு அடு எடுக்க வேண்டிய இடத்துல எடுக்கலாங்க, எடுக்க சம்மந்தமே இல்லாமல் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பொறுத்த ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து இருபத்தி ஆறு, சி போர்டில் வந்து ஆறு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆக்சுவலாக இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரே இருக்குது. இதுக்கு மேலே பெண்டிங் நம்பரே கிடையாது. இதில் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரே உங்களுக்கு சிம்பிளாக தான் அடிச்சிருந்தாங்க, ரொம்ப பெருசாக இல்லை, அறுநூற்றி இருபத்தொன்று தான் அடிச்சிருந்தாங்க. பட் இதை விட நமக்கு போனால் பெரிய நம்பர் கொஞ்சம் போகலாம், இல்லை இதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் போகலாம். கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போகிறக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரெண்டு ஓகேங்களா? ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று. சரிங்களா? அறுநூற்றி இருபத்தி ஒன்று ஆடினாங்க. இதில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இது ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மூணாம் நம்பரே நம்ம தவிர்க்க முடியாது. சரிங்களா? ஏன்னா மூணாம் நம்பர் நமக்கு பர்டிகுலராக நமக்கு நேற்று ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சது. அது ஒரு கா அது கண்டிஷன். அதே மாதிரி தான் இன்றைக்கி எட்டாம் நம்பரும் நம்ம அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து எப்பயுமே எல்லா போர்டுமே வந்து நமக்கு பக்கத்து பக்கத்து போர்டு வைக்க மாட்டாங்க. அங்கே ஒரு போர்டு இங்கே ஒரு போர்டு. ஆனால் இப்போ பக்கத்து பக்கத்து போர்டு பக்கத்து பக்கத்து போர்டுனா என்னங்க அப்படின்னா உனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னா, எப்பயுமே இப்படி பெண்டிங் நம்பர்னால் ஏசியில் தான் அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிசியில் தான் பெண்டிங் நம்பர் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் ஏபியில் வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏபியில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் நம்ம கொஞ்சம் ஜர்க்கடிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் டக்குன்னு அடிச்சிருவாக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் எனக்கு காமிக்கக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிலே ரெண்டு ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆனாலும் நமக்கு ஆச்சரியப்படக்கில்லை. அதனால தான் நம்ம இப்போ சொல்லும் போதே உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஏழ்நூ நானூற்றி எழுபத்தி ஆறு, ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி அ எட்நூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் A board, B board, C board தனித்தனியாக காமிக்கிறோம். அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எப்படியாச்சும் நாளைக்கு வின்னிங் எடுக்கணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதான் முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுபத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, எல் எண்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தாறு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுங்களா அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று இதான் மேட்ச் ஆகுதா? இந்த அறுநூற்றி இருபத்தொன்றுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து நீங்கள் என்ன சொல்லலாம், இதில் ரெண்டு போர்டுமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் என்னோட கணக்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கான சான்ஸு நமக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது மூணாம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி வராமல் போயிடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு நேற்றுலேருந்து நான் முன்ன வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு நம்பருக்குமே சம பலம் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது வந்து பெண்டிங் நம் இது வந்து பெண்டிங் நம்பர் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வர மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் ஆறுக்கு மூணு ஆறுக்கு மூணு தான் காமிச்சது. பட் பாப்பா இருந்துச்சு ஆறுக்கு எட்டாக கூட மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அப்படி கொடுத்துருக்கோம். இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? பேசிக்காக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. அப்போ நம்ம இன்றைக்கி என்ன கொண்டு வரோம்னா, எனக்கு வந்து ஆறாம் ஆறுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டு. சரிங்களா? அப்போ நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும். நம்ம கொடுக்கக்கூடிய எப்பயுமே கொடுக்கக்கூடிய பாணி. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் வந்துடும். நம்ம எப்பயுமே இது வந்தால் எப்பயுமே கொடுப்போம். அதாவது ஆறு நாலு ரெண்டு எட்டு, இந்த நாலு நம்பர் ஒரே மாதிரியான கோர்வையில் உள்ள நம்பர். இது எது வருதோ அது அதுக்கு முன்னாடி பின்னாடியே டக்கு டக்குன்னு வந்து நம்ம கொடுத்த அந்த நாலு நம்பருக்குள்ளே ஏதோ ஒரு நம்பரு திரும்ப ரோல் ரோலாகி வந்து விழுந்துடும். அப்படி தான் விழுந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரியே வருது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம என்ன சொல்கிறோம்னா அதே மெத்தேடு தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு வரதா, ஏழாம் நம்பர் ஆறுக்கு ஏழு அப்படின்னு வரலாம், ரெண்டுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு, அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது. நாலு நம்பர் ஆறுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு. இது இது வந்து இது வந்து நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நாலாம் நம்பர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆறாம் நம்பர் தான், நாலாம் நம்பர் தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், அதாவது ஆறாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா நம்ம அதிகமாக கணக்கில் எடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒன்று வந்து நாலாம் நம்பராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பராக இருக்கணும். இதுதான் நம்ம எப்பயுமே கொடுப்போம். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ஆறு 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 இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக நமக்கு ஏபிபிசிஎஸ்சி தான் செட் ஆகுதுன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறு ரெண்டு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.